பெண்ணே நீ பேசவா.
பூவையாய் மலர்ந்தவள்.
பெண்ணே நீ பேசவா. பூவையே நீ எழுந்து
பெண்ணே நீ பேசவா.
புதுமைகள் பேசிட
அமைந்திட்ட களமிது.
பெண்ணே நீ பேசவா. நெஞ்சத்தில் உள்ளதை
நேர்கொண்ட எண்ணத்தை
அஞ்சாது முன்னின்று
பெண்ணே நீ பேசவா.
அன்னையாய் அகில உலகம் போற்றிடும் தாயவள் பெண்ணே நீ பேசவா.
தந்தையாய்
பெண்ணே நீ பேசவா.
நீ பேசவா.
பெண்ணே நீ பேசவா நிகழ்ச்சிக்கான அனுசரணையை வழங்குபவர்கள்
சுவிஸ்லாந்தில் உங்களை அன்புடன் அழைக்கின்றார்கள் SMTS ஜுவல்லரியின் விதவிதமான தெரிவுகள். மனம் கவரும் வண்ணத்தில் மங்கையர்கள் கழுத்தையும் கையையும் அலங்கரிக்க நல்ல தரமான தங்க நகைகளை பெற்றுக்கொள்ள SMTS jewellery.
வெள்ளை தாமரை பூவில் இருப்பாள், வீணை செய்யும் ஒலியில் இருப்பாள், கொள்ளை இன்பம் குலவு கவிதை கூறு பாவலர் உள்ளத்திருப்பாள், உள்ளதாம் பொருள் தேடி உணர்ந்தே ஓதும் வேதத்தின் உள் நின்று ஒளிர்வாள், கள்ளமற்ற முனிவர்கள் கூறும் கருணை வாசகத்து பொருளாவாள் என்ற மகாகவி பாரதியாரின் அழகான கவிவரிகளோடு இன்றைய பெண்ணே நீ பேசவா நிகழ்ச்சியில் STS தொலைக்காட்சி அன்புறவுகளை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய நிகழ்வின் சிறப்பு அதிதியாக திருமதி கலைச்செல்வி பிரபலசிங்கம் அவர்கள் கலந்து கொள்கிறார் தாயகத்தில் இருந்து. இவர் மண்டைதீவு கலைச்செல்வி என்ற பெயரில் மிக நன்கு அறியப்பட்ட எழுத்தாளராக இருக்கின்றார். 1961களில் ஆன புத்தெழுச்சி காலத்தில் ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை நட்சத்திரமாக விளங்கிய எழுத்தாளர்களில் ஒருவராக இவர் இருக்கின்றார். அதை செங்கியாலியான் பதிவு செய்திருக்கின்றார். நம்பிக்கைக்கு உரிய எழுத்தாளராக இவர் இருக்கின்றார் என்பதை செங்கியாலியான் பதிவு செய்த அந்த செய்தியோடு சிறுகதை பற்றிய பிரக்ஞையும் அதன் செல்நெறியை நன்கு அறிந்து கொண்டு மிக மிக சிறந்த கதைகளையும் நாவல்களையும் தந்திருக்கின்றார் என்பார் புலோலியூர் ரத்தினவேலோன் அவர்கள்.
இவ்வாறான சிறப்பு தகமைகளுடைய எங்களுடைய சிறப்பு அதிதி கலைச்செல்வி அவர்கள் மிக சிறப்பான குடும்ப தலைவியாக, தாயாக, மகளாக, பேத்தியாராக, சமூக ஆர்வலராக, இறை பக்தி மிகுந்தவராக பல வகிபாகங்களை எங்களுடைய சமூகத்தில் சிறப்பாக செய்து வருகின்றார். அழியா கவி படைப்பேன் என்ற முதல் படைப்போடு கதைகள், கவிதைகள், குறுநாடகங்கள், கட்டுரைகள் என பல தளங்களிலும் மிக காத்திரமான படைப்புகளை தந்தவர் இவர். 100க்கும் மேற்பட்ட சிறுகதைகளையும் நல்ல நாவல்களையும் தந்த இவரது படைப்புகளில் பெரும்பாலானவற்றை எமது நாட்டின் சூழ்நிலை காரணமாக நாம் இழந்திருக்கின்றோம் என்ற செய்தி மனம் வருந்தத்தக்கது. இந்த நிகழ்ச்சியின் ஊடாக அவருடைய அந்த துயரம் சார்ந்த கதையாக இருந்தாலும் அவர் எத்தனை அற்புதமான ஒரு படைப்பாளி. அந்த படைப்பாளியை பெண்ணே நீ பேசவா நிகழ்ச்சியில் ஆவணப்படுத்திவிட வேண்டும் என்ற நோக்கத்தோடு கிட்டத்தட்ட ஒரு மாத கால முயற்சியின் பின் எங்களுக்கு இந்த நிகழ்வு கைகூடி இருக்கிறது. மிகுந்த மகிழ்ச்சி எனக்கு அவர் இன்று இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருப்பது. அவரை எங்களுடைய நிகழ்ச்சிக்குள் அழைத்துக் கொள்வோம். வாருங்கள் மண்டைதீவு கலைச்செல்வி அவர்களே, வணக்கம். உங்களுடைய இளமை பருவம், பெற்றோர், கற்ற பாடசாலைகள், உங்களுடைய குடும்பம் என்பதை பற்றி.
முதலில் இந்த STS தொலைக்காட்சி அமைப்பாளர் அவருக்கும், மற்றது இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கும் என்னுடைய அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய குணாலினிக்கும் வணக்கங்கள். ஊர் வந்து யாழ்ப்பாணம் நகரில் இருந்து பண்ணையிலிருந்து பார்த்தால் என்னுடைய ஊர் என்ற புறத்தோட்டம் தெரியும். மிக அண்மையாக அமைந்திருக்கும் ஒரு சிறிய ஊர், நல்ல அழகான ஊர், இயற்கை வளம் நிறைஞ்ச ஒரு ஊர், மற்றது கடல் வளமும் நிறைஞ்ச ஊர். எங்கள் இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எல்லா தேவைகளுக்குமே யாழ்ப்பாணம் தான் போவோம். ஏனென்றால் அவ்வளவு நெருக்கமாக அமைந்திருக்கிறது, 8 மைல் தொலைவிலே அமைந்திருக்கின்றது.
ஓ ஓ
மற்றது இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் இயங்கியது. தொழிற்சாலைகள், பல்கலைக்கழக மாணவர்கள், கடல்சார் படிக்கிற பிள்ளைகள் எல்லாம் வந்து போவார்கள். அந்த நேரத்தில் சுற்றுலா பயணிகள் கூடுதலாக வந்து போவார்கள். நான் படித்த பள்ளிக்கூடம் வந்து மண்டலி மகா வித்தியாலயம். இடையில் அம்மாவின் உத்தியோகம், அம்மாவின் வேலை காரணமாக இடையில் கொன்வென்டில் படித்தேன். சாதாரண தரம் பாஸ் பண்ணினத்தோடு தொடர்ந்து என்னால் படிக்க முடியல. இளமை காலங்கள் அந்த அதோடையே நான் என்னுடைய குடும்பம் வந்து அம்மா வந்து ஒரு தாதிய, அப்பா வந்து விவசாயம். திருமணம் வந்து 84ஆம் ஆண்டு நான் திருமணம் செய்தது. எனக்கு 4 பிள்ளைகள் இருக்கின. ஒரு பொம்பளை பிள்ளையும் 3 ஆம்பளை பிள்ளைகளும். 4 பேரும் வர்த்தகத்துறை, கலை வர்த்தகம், மற்றது மேத்ஸ் கணிதத்துறையில ஒவ்வொருத்தரும் தங்களுடைய பட்ட படிப்புகளை முடிச்சு வேலை செய்ய கொண்டிருக்கிறேன். மகள் ரேடியோலஜியா இருக்கிறா, லண்டன் ஹாஸ்பிட்டல் ஒன்று. ரெண்டாவது மகனும் வர்த்தகத்துறையில பட்ட படிப்பு முடிச்சு அவரும் ஒரு அரசு உத்தியோகராக இருக்கிறார். மூன்றாவது மகனும் கணிதத்துறையில ஆசிரியராக இருக்கிறார். நாலாவது மகன் பயோ தான் செய்தவர். அதை அவற்றை பட்ட படிப்பை முடிச்சு கொண்டு
நல்ல சந்தோஷம். உங்களுடைய பெயர் கலைச்செல்வி என்று இருக்கிறது. உங்களுடைய வீட்டுல சரஸ்வதி வாசம் செய்யுது. மற்றது நீங்கள் உங்களுடைய ஊரை பற்றி சொன்னீங்க. நாங்களும் அங்க இருக்கைக்குள்ள எங்களுக்கு தெரிஞ்ச மண்டதீவு வேண்டாம், மண்டதீவுல இருந்து செல்லடிக்கிறாங்கன்றதுதான். என்ன சின்ன பிள்ளையிலே கேட்ட ஒரே ஒரு சொல்லு அந்த இது மட்டும்தான். பிறகு அந்த சொல்லு அந்த ஊருண்ட பெயர் தெரிய வந்தது மண்டைதீவு கலைச்செல்வி என்ற உங்களால தான்.
பெண்ணே நீ பேசவா.
பெண்ணே நீ பேசவா.
அடுத்த கேள்வி உண்மையில துயரம் சார்ந்த கேள்விதான். எனக்கு மனவர்த்தம் தான், ஆனாலும் ஒரு பதிவு செய்யப்பட வேணுமென்றதுக்காக கேட்கிறேன். உங்களுடைய ஊரில இருந்து இடம்பெயரேக்கில தான் நீங்கள் அந்த உங்களுடைய எழுத்துக்களை நீங்க இழக்க வேண்டி வந்ததா? என்ன படைப்புகள் உங்களால இந்த நாட்டு பிரச்சனைகள் சார்ந்து இழக்கப்பட்டிருக்கு?
கூடுதலாக சிறுகதைகள் கூடுதலாக எழுதினான். அந்த சிறுகதைகள் நிறையவே பிரசுரமாகி இருக்குது, பேப்பர்களிலும் மற்றது ரேடியோவிலும் வந்திருக்குது. பத்திரிகைகள்ல வெளியான கதைகள் ஒரு 40 கதைகளுக்கு கிட்டவா நான் எல்லாம் ஃபைல் பண்ணி வச்சிருந்தேன். நான் இடம்பெயர்வு காரணமாகத்தான் என்னுடைய ஆக்கங்கள் அழிஞ்சு போனது. இன்னொரு நாவல் ஒன்று வெளியிட்டுட்டேன், முற்றுப்பெறாத முடிவுகள் என்ற அந்த நாவல் எழுதிட்டேன்.
ஓ
எழுதி என்னுடைய ஊர்லேயே அவர்கள் ரஜினி வெளியீடாக வந்தது. அவர்களே அந்த புத்தகத்தை அவையே பொறுப்படுத்தி அவைகளை வெளியிட்டு அவைகளை புத்தகம் எனக்கு கொஞ்சம் தந்துட்டு அவர் போயிட்டார். அது நல்ல ஒரு சந்தர்ப்பம் எனக்கு.
ஓ
நான் சிறுகதைகளை எழுதிக்கல, இதையெல்லாம் புத்தகமாக்க வேணும் என்ற அந்த எண்ணம் என்னட்ட இருக்க இல்லை. என்னன்னு சொல்லி சொன்னேன், என்னுடைய குடும்ப நிலைமை அப்படி. எழுத விரும்பினான், எழுதினான், பேப்பர்ல வந்தது, அதை கவர் பண்ணி வச்சிருந்தேன், அவ்வளவுதான். ஆனா புத்தகமா வெளியிடுகிற அந்த ஆசை இல்லாம போனதுக்கு குடும்ப பொருளாதார பிரச்சனைகள். ஏனென்றால் நாங்கள் இருக்கிற சூழ்நிலை பாப்பா இல்ல, பிள்ளைகள் எனக்கு இருக்கிற தம்பியார்கள் படித்து கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்க போதும் புத்தகம் போடுற இது இல்லை.
ஓ ஓ
ஆனால் அந்த ரீதியில என்னுடைய ஆசையாவியல் அந்த தாங்களாவே வந்து ரஜினி வெளியீடு அதை கேட்டு ஒரு நாவல் நான் 7 நாள்ல எழுதினது. அந்த நாவல் அதை அவைய எடுத்து வெளியிட்டது. நான் படித்த பள்ளிக்கூடத்துல என்னுடைய பிரின்சிபல், என்னுடைய டீச்சர்ஸ், என்னுடைய சக மாணவர்கள் மத்தியில நான் என்னுடைய அந்த புத்தகம் வெளியாகினது எனக்கு ஒரு அந்த பெரிய ஒரு சந்தோஷம். அந்த இழந்ததுகளை ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த ஒரு திருப்தி எனக்கு ஒன்று இருக்குது.
ஓ
அதுகளை தான் நான் திருப்தி பெறுறது. இப்போ என்னுடைய ஆக்கங்கள் 15 சிறுகதைய அந்த நேரம் வீரகேசரியில நிருபராயிருந்த திரு ராமச்சந்திரன் சொல்லி அவர் வந்து 88 அப்படி வந்திருக்கிறார். நான் எழுத தொடங்கினதே 80க்கு பிறகுதான். அவர் வந்து அந்த கதைகள் கொஞ்சத்தை 25 கதையை எடுத்து கொடுத்தேன். 25 கதையில ஒரு 15ஐயும் 12ஐயும் குறும்பு குறும்பா வச்சு அந்த 15 கதையில தான் புத்தகமா வெளியிட போறதா சொல்லி வேண்டிக் கொண்டு போனேன்.
ஓ
வேண்டிக் கொண்டு போன பிறகுதான் அந்த கோட்டையிலேருந்து எந்த பண்ணினதாலதான் அந்த கூடுதலான அந்த எங்கள் இந்த ஊர் பாதிக்கப்பட்டது. அந்த நிலையிலே அவர் அந்த கதையை வேண்டிக் கொண்டு போனவர் ஒரு கிழமையிலே எங்கள் இந்த ஊர் பிரச்சனையான உடனே நாங்கள் எல்லாம் இடம்பெயர்ந்து போய்கொண்டிருக்கல அவர் என்னுடைய கதையை கொண்டு போனவர் முன்னுக்கு போறார், சேட்டு இல்லாம. எங்கள் நிலைமை மோசமாக இருந்துச்சு.
ஓ
அதுக்கு காரணம் என்னன்னா 5 அங்கத்தவரை அந்த அண்டைக்கு வந்திருக்கிறேன், தன்னுடைய குடும்பத்தை சார்ந்தவர்.
ஆ ஆ
அதால அவர் அப்படி போயிட்டார். போன பிறகு நாங்கள் ஒரு கொஞ்ச தூரம் போயிட்டு திரும்பி பார்க்கையில வீடு எல்லாமே எரிஞ்சு வந்து போயிட்டு. அதுதான் காரணமே தவிர மற்ற ஒரு நாவல் எழுதி வச்சிருந்தனால அந்த நாவல் கையில எழுதின பிரதி கூட என்னோட கையில இல்லை, எல்லாம் அழிஞ்சு போயிட்டு.
ஓ
அதுக்கு பிறகு கிளிநொச்சிக்கு நாங்கள் இடம்பெயர்ந்து 90 பிறகு யாழ்ப்பாணத்திலிருந்து 95 போல கிளிநொச்சிக்கு வந்து அதிலும் கொஞ்ச காலம் நான் எழுதினேன். எல்லாருக்குமே உள்ளது தானே என்று போட்டு எழுதினேன்.
ஓ
கூடுதலாக நாற்று, வெளிச்சம், ஈழநாதம் போன்ற பத்திரிகைகளுக்கு எழுதினேன். அந்த பீரியட்ல நான் சேர்த்து வச்ச கதைகள் அதை திரும்ப அதிலும் ஒரு கொஞ்சம் கதைகள் சேர்த்து வச்சிருக்குள்ள நாவல் ஒன்று எழுதினான்.
ஓ
அந்த நாவலும் வெளியாகிற நேரத்துல ஒரு கம்பெனி ஒன்று, ஒரு நிறுவனம் ஒன்று கேட்டது. அதை கொடுத்து ஒரு கிழமையிலேயே எங்களுக்கு கிளிநொச்சியிலேருந்து பிரச்சனை வந்துட்டு, கிளிநொச்சியிலேருந்து செல்லடிய அதனால நாங்கள் இடம்பெயர தொடங்கிட்டோம். அதை நான் கைவிட்டுட்டேன். நான் சரியான ஒரு அதை எனக்கு சரியான கவலையா இருந்தது, திரும்பவும் எனக்கு அடிபட்டு போச்சு என்று. அதுக்கு பிறகு நான் எழுதுறதை ஃபுல்லா விட்டுட்டேன்னு தான் சொல்லணும். என்ன எல்லாரும் மறந்திருப்பினம் என்று நினைச்சு கொண்டுதான் நான் இதுவரைக்குமே வாழ்ந்தேன். நான் இப்ப நீங்க அழிஞ்ச ஆக்கத்தை பற்றி கேட்டபடியால இவ்வளோத்தையும் சொல்ல வேண்டி இருக்குது.
ஓ சரியான மனக்கவலையானது. ஆனாலும் அந்த பதிவு செய்யப்பட வேண்டும். இந்த எழுத்தாளர்கள் இழந்து இழந்து போனாலும் அந்த கிடக்கிறதுகளை வச்சு வச்சு புதிய ஆக்கள் வளர்ந்து வளர்ந்து வெளியினா உங்களை நீங்க மறந்து போயிருக்க கூடுமென்னு சொல்றீங்க. இல்ல, நாங்க மறக்கல. ஆக சின்ன நில கேள்விப்பட்ட பெயர்களாக இருந்தாலும் இப்ப திரும்ப நீங்கள் இந்த பரப்புக்குள்ள வார போது உங்களுடைய பேரை நாங்கள் ஜீவநதி அல்லது வேற அகலங்கன் ஐயா சொல்லுறாரு இவ்வளவு காலத்துக்கு பிறகு திரும்பி வந்திருக்கிற ஒரு பொக்கிஷம் என்று சொல்லி அப்படி சொல்லிக்கல எங்களுக்கு புதுசா ஒரு நினைவை நாங்க போட தேவையில்லை. எங்களுடைய பழைய ஞாபகங்கள்ல இருந்து திரும்ப ஒரு மரத்திலே ஒரு கிளி ஒன்று புதுசா வார மாதிரி ஒரு புத்துயிர்ப்போட உங்களுடைய பெயர் வந்துடுது. பிறகு அது நிலைச்சு நிக்க போகுது. அந்த அந்த படைப்பு மொழியும் அந்த கருத்தேர்வும் உங்களுடைய வித்தியான கதைகளை அந்த இளம் வயதில் எழுதின அந்த திறமையும் எங்களுக்கு நல்ல காலம் ஒரு முதிர்ச்சி அடைந்த, ஆக முதிர்ச்சி அடைந்த அல்ல, ஒரு நடுத்தர வயதை கடந்து கொண்டிருக்கின்ற ஒருவருடைய பார்வையில இருந்து வரப்போகுதுன்றது எங்களுடைய இப்பத்திய சந்தோஷமாக இருக்கின்றதை நான் இந்த இடத்துல சொல்ல விருப்பப்படுறேன்.
பெண்ணே நீ பேசவா.
பெண்ணே நீ பேசவா.
7 நாள்களிலே ஒரு நாவல் செய்ததுண்டு. அது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. மிச்சு போன ஒரு விஷயம் என்னண்டா, நாங்க ஒரு கதையை எழுதினா கொஞ்ச நாள் செல்லுது எங்களுக்கு அடுத்த கதை அடுத்த என்னன்னா சரியா என்று எழுதுறதுக்கு நேரம் செல்லும். ஒரே நேரத்துல வீரகேசரி, தினகரன் அப்படியே கொழும்பு பத்திரிகைகள் எல்லாத்துலயும் 4-5 பேப்பர்ஸ்ல ஒரே நேரம் பெறக்கூடிய அளவுக்கு உங்களுடைய அந்த எழுச்சியும் துரித வளர்ச்சியும் இருந்தது ஆரம்பத்துல. இந்த 7 நாளில நடந்த நாவல் என்று சொல்ற போது நீங்க சொல்றதை கேட்க விருப்பப்படுறோம் நாங்கள்.
துரித வளர்ச்சி என்றதை பற்றி நான் நிறையவே வளர வேணும், எழுத்தாளராக வர வேணும் அப்படி என்றெல்லாம் எனக்கு அந்த நேரத்துல இது ஒரு ஆர்வம் இருந்தது. அவங்க ஒரு டேட் ஒன்று சொல்லி சொல்லி தந்தாங்க. இதுக்குள்ள தந்துட்டீங்களா பெரிய சந்தோஷம். நான் இரவு பகலா நித்திரை முடிச்சு நானே கொப்பி பண்ணி நானே எழுதி நான் அந்த நாவலை கொடுத்தேன். கூடுதலாக எனக்கு படபடாண்டு அந்த மூளையில படபடாண்டு அந்த கதைகள் வந்து கொண்டே இருக்கு. ஆக்களோட ஒப்பிட்டு பார்க்கல நான் வாசிச்சது குறைவு போல எனக்கு இப்ப படுது. ஆனா சின்ன ஊர்ல ஒரு நல்ல அழகான ஒரு நிறைஞ்ச லைப்ரரி இருக்குது. அந்த லைப்ரரியும் வானொலியும் தான் என்ன வளர்த்ததும் எனக்கு எழுதணுமன்ற அந்த ஆர்வத்தை உண்டாக்குனதும். ஏன்னு சொன்னா நாங்க வெளியில நான் பெருசா போய்கொள்றது இல்லை. வெளியில போய் அப்படி வேண்டி படிக்கிற அளவுக்கு புத்தகங்கள் எல்லாம் வேண்டி படிக்கிற அளவுக்கு நான் இல்லை. அப்ப அந்த அளவுல அந்த ரெண்டு இதுவும் என்ன வளர்த்தது. மற்றது துரிதமாக எழுத வேண்டிய ஒரு அதாவது வேகம். நான் நினைக்கிறேன் அந்த வயதுக்கு உள்ளதோ அல்லது வேறு ஒன்றாலும் நான் சாதிக்கல இதால சாதிக்கணும் அப்படின்னு நினைச்சதோ அல்லது பேப்பர்கள்ல இப்ப இந்த முறை நான் புதன்கிழமை போடுற கதையை ஞாயிற்றுக்கிழமை வாரமலர்ல போடுற பேப்பர்களும் இருந்தது. அப்ப அப்படி அது ஒரு ஆர்வத்தை ஒரு உற்சாகத்தை தந்தது. நான் தொடர்ந்து எழுதினேன். சில வேளைகள்ல என்னால பேப்பர் வேண்டி இல்லாத ஒரு சூழ்நிலையும் மாறுது. ரெண்டாம் ஞாயிற்றுக்கிழமையில போய் 4 பேப்பர் நான் வேண்டி இல்லாது என்னுடைய வந்ததா வந்ததான்னு போய் பார்த்து வேண்டிக் கொள்வேன். இல்லைண்டா லைப்ரரியில போய் பார்த்துட்டு அதை போய் திருப்பி வேண்டிக் கொள்வேன். அந்த அப்படி இருந்தது. எழுத்தாளராக வர வேணும், இன்னும் நல்ல மற்றாக்கள் சொல்லணுமென்ற அந்த பக்கத்துக்கு போக இல்லை. எனக்கு ஆசை எழுதினேன், அது வந்தது. சரி, இப்ப அதுக்கு பிறகு நான் எழுதி விட்ட பிறகெல்லாம் நான் என்ற மனம் தொய்வடைஞ்சு வேண்டாம், என்னத்தைத்தான் சாதிச்சோம், யார் இப்ப எங்களோட பேரை சொல்லினோம், இந்த எல்லாம் யார் பார்க்க போயினோம் என்று நான் விட்டுட்டேன். விட்ட பிறகு இப்ப எனக்கு இருக்கிற இந்த இப்ப வந்த பிறகு ஒவ்வொருத்தரும் புகழ்ச்சிருக்கிறதுனால பாருங்கோ, 17 வயதுல நான் எழுதின அவள் துயில் கொள்கிறாள்ன்றதான் முதல் கதை. அதை நான் ஒரு கொப்பி ஒட்டையில தான் எழுதி நாட்டுக்கு அனுப்புறேன். அந்த கொப்பியட்டையில எழுதி அனுப்புறத அவர் திருப்பி அனுப்பி, உங்களோட கதை நல்லா இருக்குது, ஆனா இதை நீங்க பொஸ்கா பேப்பர்ல ஒரு பக்கம் தான் எழுத வேணும், அப்படியெல்லாம் எழுதணுன்றெல்லாம் தெரியாது. அப்படி எழுதி அது உடனே பிரசுரம் ஆகினது. அந்த கதையை நந்தினி சேவியர் ஐயா எழுதியிருக்கிறார். மண்டலி கலைச்செல்வி எழுதிய அவள் துயில் கொள்கிறார். தனக்கு பிடித்த சிறுகதைகள் என்ற ஒரு பகுதியில தான் எனக்கு பிடித்த சிறுகதை மண்டலி கலைச்செல்வி எழுதினா அவள் துயில் கொள்கிறார் என்று போட்டிருக்கிறார். இப்படியான இவையெல்லாம் வாசிக்கல எனக்கு அந்த இழந்ததுகள் எல்லாம் இப்ப எனக்கு பெருசா இழப்பாக தெரியல. இழந்தாலும் நல்ல ஒரு பெரிய மூத்த ஆக்களை, மூத்த கலைஞர்கள்ட்ட, இலக்கியவாதிகள்கிட்ட நான் அடிபட்டிருக்கிறேன். இப்ப அந்த அளவிலே எனக்கு அது ஒரு திருப்தியும் சந்தோஷம். நான் இவ்வளவு பேர் எழுதியிருக்கிறேனே, நீங்க சொன்ன நந்தினி சேவியர் மற்ற கே சிவகுமாரன் 7 நாள்ல எழுதின அந்த நாவலுக்கு தான் கே சிவகுமாரன் அவர் அந்த தன்னுடைய இலக்கிய திறனாய்வுன்ற புத்தகத்துல என்னை பற்றி குறிப்பிட்டு அந்த நாவலை பற்றி குறிப்பிட்டிருக்கிறார். நவரத்னம் கிரிதரன் தன்னுடைய முகநூலில என்னுடைய கதையை போட்டு என்னை பற்றின ஒரு குறிப்பு எங்கேன்னு தெரியாண்டு போட்டிருக்கிறேன். ஆரம்பத்துல இப்ப நடந்த சம்பவங்கள். பரணிதரன் இதில் நான் உங்களுக்கு சொன்னேன், நான் தாமரை செல்வியக்கா உயிர்வாசம் நூல் வெளியீட்டு விழாவில பரணிதரன் என்ன கண்டவர், கண்டு நீங்க எழுதுங்கோ திரும்ப எழுதுங்கோன்னு நான் ஓமண்டு கேட்டுட்டு பேசாமல் வந்து இருந்துட்டேன். அதுக்கு பிறகு பரணிதரன் தனியா என்னோட தொடர்பு கொண்டு நம்பரை எடுத்து தொடர்பு கொண்டு உங்களுடைய கதைகள் முந்தி பிரசுரமான கதைகளை கொஞ்சம் சேர்த்து தாங்கோண்டு என்னட்ட சேர்க்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, என்னோட கதைகள் ஒன்றும் இல்லைன்னு சொல்லி சொன்னேன். அதுக்கு 4-5 பேர் நவரத்னம் கிரிதரன், பரணிதரனும் தேடி, ஆதிலட்சுமி சிவகுமாரும் ஒரு கதை தேடி எடுத்து தந்தவா, தாமரத்திலேயே ஒரு கதை தேடி எடுத்து தந்தவா. அப்படி கனவுக்கு வெளியேயான உலகுன்னு சொல்லி ஒரு புத்தகம் வந்தது. அதுல ஒரு 12 பெண் எழுத்தாளர்கள் கதைகள் வந்தது. அதுல ஒரு கதை தான் தாமரத்திலேயே தந்துட்டு இப்ப ஒரு புத்தகமா வெளிவந்திருக்குது. இந்த புத்தகத்தின் மூலம்தான் நான் இப்ப ஒரு இருப்பை கைப்பற்றி இருக்கிறேன், ஒரு சின்ன ஒரு இருப்பு. அந்த புத்தகத்தை வெளியிடுறதுக்கு தான் எந்த இடத்துல வச்சு வெளியிடலாம்னு சொல்லி யோசிச்ச இடத்துலதான் அகலங்கன் சாருக்கு நான் போன் பண்ணி கேட்டேன். அப்பவும் யோசிச்சேன், அகலங்கன் சாருக்கும் என்ன தெரியுதோ தெரியாது. இப்ப 13 வருஷத்துக்கு பிறகு அவருக்கு போன் பண்ணி கேட்ட போது, எங்க இருக்கிறீங்க, நல்லா இருக்கிறீங்களா, எப்படி இருக்கிறீங்க அவர் கேட்டார். அதுக்கு பிறகுதான் நான் யோசிச்சேன், அப்ப என்னுடைய இருப்பை ஒவ்வொரு இடத்துலயும் நான் தக்க வச்சு தான் இருக்கிறேன். அந்த சந்தோஷம் எனக்கு காணும், சந்தோஷம் நிம்மதியும் இப்ப இருக்குது. அதனாலதான் நான் இப்ப திரும்பவும் எனக்கு கிடைக்கிற நேரங்களில ஆறுதலா அமைதியா எழுதி கொண்டிருக்கிறேன். இப்ப ஒரு 6 கதை வெளியில வந்துட்டுது. இப்பவும் பரணிதரன் அந்த சிறப்பு தள்ளும் ஒன்று வருகிறது.
காலம் உங்களை ஆறுதல் படுத்துது, புதிய வெற்றிகளை தெரியுதுண்டு கேட்க நல்ல சந்தோஷமா இருக்குது.
பெண்ணே நீ பேசவா.
நீ பேசவா.
நீங்கள் சொன்னது போல பரணிதரன் வந்து உங்களை திரும்ப மீள கண்டெடு உதவி செய்த ஒரு நல்ல ஒரு இலக்கிய துணையாக அவர் இருக்கிறார். நிறைய எழுத்தாளர்களை அந்த ஜீவநதியினூடாக செய்து கொண்டிருக்கிற வேலை, அதோட ஆளுமை சிறப்பிதழ்கள் வாரதால நாங்க இவ்வளவு தூரத்துல தேசங்கள்ல இருந்தாலும் கூட ஒரு ஆளுமை சிறப்பிதழ் அந்த எழுத்தாளருடைய முழு வரலாறையும் நல்ல காத்திரமான கட்டுரைகளோட தந்து விடுது. அங்கே இருக்கிற ஒரு எழுத்து ஆளுமையாக நீங்கள் சமூகத்துக்கு ஜீவநதியின் பங்களிப்பை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எப்படியான அந்த பங்களிப்பு உங்களுடைய தூர நோக்கில இதை நோக்கிட்டு செல்லுதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்தை கேட்க விருப்பப்படுறேன்.
பரந்த மனப்பான்மை, உலகம் அறிஞ்ச ஒரு பிள்ளை அந்த தம்பி பரணிதரன். அந்த முயற்சி அசுர வேகத்துல போய்கொண்டிருக்குது. குறிப்பாக இலங்கையிலிருந்து வெளிவார சஞ்சிகைகள் முதன்மை வகித்து கொண்டு இருக்குது இந்த சஞ்சிகை. ஞானம் சஞ்சிகை ஆசிரியர் கூட அவரை பற்றி குறிப்பிட்டிருந்தவர். பெரியார கனம் பண்றது, தாய் குலத்தை மதிக்கிறது, மற்றது துணிச்சலான ஒரு போக்கு, அவருடைய எதிர்காலம் வேறு. ஜீவநதிக்கு நல்ல பவர். ஜீவநதியில 3 பேருடைய பெரிய ஆளுமைகள் என்ற தொடர் வந்து கொண்டிருக்குது. ஒன்று நவரத்னம் கிரிதரன், கோகிலா மகேந்திரன், மற்ற தமிழ் கவியம்மாள் பேருடைய தொடர் வந்து கொண்டிருக்குது. நல்ல தரமான சஞ்சிகை, பக்கச்சார்பு இல்லாதது.
இவ்வளவு ஒரு பெரிய வளர்ச்சியோட ஜீவநதியை தான் காணக்கூடியதா இருக்கு. ஆகவே நான் அங்கே இருக்கிற ஒரு படைப்பாளியூடாக உங்களுடைய அவதானிப்பை கருதித்தான் அதை கேட்டிருந்தேன். நான்
பெண்ணே நீ பேசவா.
நீ பேசவா?
நீங்கள் சிறுகதை, நாவல்கள், கவிதை பல தளங்களில பயணிக்கக்கூடியவராக இருந்தாலும் சிறுகதை உங்களுக்கு மிக விருப்பமான ஊடக பாதையாக நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க. நீங்க சிறுகதை எழுதிக்கல உங்களுடைய அதி திருத்தமான மொழிநடை என்று விமர்சகர்கள் உங்களை சொல்லி உங்களுடைய படைப்பு மொழி சிறுகதை எழுதும் போது உங்களுடைய கதை தேர்வு அல்லது நீங்கள் முக்கியமாக இதை கவனத்தில் எடுக்கிறீர்கள்.
கூடுதலான பாத்திரங்களை போட்டு சம்பவங்களை கூட்ட விரும்புறேன் இல்லை. மற்றது ஒரு கருத்தை நான் எடுத்து இந்த கருத்தை நான் சொல்ல வேணும் என்று சொல்லி நான் நினைச்சேன் என்று சொல்லி சொன்னால் அந்த கருத்தை வச்சு கொண்டு ஏதாவது சம்பவங்களை சேர்த்து கடைசியில அந்த கருத்தை ஏதாவது ஒரு முடிவைத்தான் அதுல சொல்ல விரும்புறேன் நான். அதே நேரம் நான் சிறுகதையை விரும்புறதுக்கு காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால், நினைச்ச உடனே ஒன்றை தெரியப்படுத்தலாம், எழுதலாம். அப்ப என் நாள் எடுக்காது, உடனடியாகவே அதை எழுதி அனுப்பலாம். இந்த சிறுகதையில நான் விரும்புறது கூடுதலான சம்பவங்களை, ஒரு விஷயத்தை நாங்க சொல்ல வலிக்கிட்டால் அது ஒரு 3 வார்த்தையிலேயோ 2 வார்த்தையிலேயோ விளங்கப்படுத்தக்கூடியதா இருக்க வேணுமென்றதை விரும்புறேன் நான். ஆனால் அதை நான் விரும்பி எழுதுறத மற்றதை புரிஞ்சு கொள்ளுவேணுமா என்று சொல்லி நான் யோசிக்கல. இப்ப நடந்த என்னுடைய சிறுகதையை பற்றின அந்த விமர்சகர்கள் கூடுதலாக அந்த அந்த கருத்தை சொன்னது, அதுவும் எனக்கு ஒரு சந்தோஷம். ஒரு சம்பவத்தை அவர் 2 வரியில விளங்கப்படுத்திட்டாங்க. அப்படி கூடுதலாக அலட்டாமல் ஓரளவுக்கு எழுதக்கூடியதாகவும், அதே நேரம் சமுதாயத்துக்கு நாங்கள் ஒரு முடிவை சொல்றதாகவும், அல்லது முடிவை அவைந்த சைட்டில் விடுகிற மாதிரி இருந்தாலும் எங்களின் முடிவையும் நாங்கள் சொல்ற மாதிரி அமைகிறதுனால சிறுகதையை நான் கூடுதலா விரும்புறது.
பெண்ணே நீ பேசவா.
சமூகத்தில் உங்களுடைய இப்போதான வாழ்வு, ஒரு பெண் தனது இருப்பை சுயத்தை ஒருபோதும் இழந்து விடக்கூடாது. இதால என்ன நீங்க பெண்களுக்கு சொல்ல விருப்பப்படுறீங்க?
பெண்ணுக்கு இருக்கிற அந்த திறமை தன்னால முடியும்ன்றது எந்த துறையா இருந்தாலும், இப்ப சமையலை எடுத்துக்கொண்டா கூட அல்லது வேறு இருந்தாலும், இந்த இன்னொரு சம்பவத்துக்குள்ள ஆழ்ந்து போகாமல் தன்னுடைய திறமையையும் ஏதோ ஒரு பக்கத்துல வெளிப்படுத்த வேணும். அதாவது என்னுடைய அனுபவத்துல வச்சு நான் வந்து அப்படியே விட்டுட்டேன் வேணாம். அந்த அப்படி விட்டது இப்ப ஏன் விட்டேன் போலும் சில வேளைக்கு யோசிப்பேன். அப்ப அது போல அதை நினைச்சு இந்த சுயம் என்றது, அந்த சுயத்தை அதாலதான் நான் சொன்னேன். நான் என்ன இருந்தாலும் இப்ப உங்களுக்கு இருக்கிற திறமையை நீங்கள் இதோட நிப்பாட்டி போட்டு வேறு ஒன்றுக்கு போகிறதையும் வளர்த்து அதையும் செய்து கொள்ளலாம். அந்த ஒரேடியாக ஒரு சுயநலத்துக்காக அதை இழக்கக்கூடாதுன்றதான் நான் சொல்றேன். அதை மற்றைய பாதிக்கக்கூடாது, பாதிக்காம இருந்தா ஓகே. அதைத்தான் சொன்னேன், அந்த சுயம், அதை அந்த திறமையைத்தான் சொன்னேன் நான், அவையாக இயலக்கூடியது.
பெண்ணே நீ பேசவா.
நீங்கள் நல்ல அம்மாவாக, உங்களுடைய அம்மாவை பார்த்து கொள்ளுறவராக, ஒரு பெண்ணுடைய சகல பாகங்களையும் சந்தோஷத்தோடு மிக நிறைவாக செய்து வாரீங்க. விரதங்கள் எல்லாம் பிடிக்கிறது, கோயிலுக்கு போய் தேவாரம் பாடுறது, இவ்வளவு வேலைகளையும் இவ்வளவு சந்தோஷமாக செய்து வாரீங்க. எழுத்து சார்ந்து உங்களுக்கு எதிர்கால திட்டங்கள் ஏதாவது இருக்கா?
இருக்கு. ஒரு காலத்துல எனக்கு புத்தகம் வேண்ட காசு இல்லாமல் இருந்த காலம் இருக்குது. இப்ப எனக்கு பிடிச்ச புத்தகங்களை எல்லாம் நான் எனக்கு விருப்பமான புத்தகங்கள், எனக்கு விருப்பமான ஆட்கள் எழுதின புத்தகங்கள் எல்லாத்தையும் நான் வேண்டுறேன். எதிர்கால திட்டங்கள் என்னன்னு சொல்லி சொன்னால், எனக்கு உடல் நலம் நல்லதாக நான் இருப்பேன் நான் சொன்னால் எனக்கு நானும் எழுதுவோம், கொஞ்சம் எழுதி பார்ப்ப வேண்டும். மற்ற வாசகர்கள் மத்தியில நல்ல வரவேற்ப கிடைக்குமான்ற ஒரு சந்தேகம் இருந்தது. அது இப்ப கிடைக்கிறபடினால முந்தைய போடுறாங்களோ தெரியலன்னு யோசிச்சது இப்ப கேட்கணும். அப்ப கேட்கிற அளவுக்கு ஒரு அளவுக்கு எழுதுவோம், என்னால கிடைக்கிற நேரத்தை எழுதுவோம். என்னால இயன்ற அளவு புத்தகங்களை கொஞ்சம் வேண்டி வச்சு படிக்கணும் என்றதுதான் என்னுடைய ஆசை. சிறுகதைகள் எழுதி முடிச்சால் ஓரளவுக்கு சேர்ந்துட்டா நான் ஒரு புத்தகமாகவும் வெளியிடலாம். ஏன்னா அந்த நேரத்துல எனக்கு அப்படியான ஒரு இதுவும் கிடைக்கல. அந்த கிடைக்காத இப்ப கொஞ்சம் அளவுல நான் அதை தீர்க்கலாம்ன்ற ஒரு யோசனை இருக்குது. எதிர்காலம் திட்டம் அதுதான்.
உங்களுடைய திட்டங்கள் எல்லாம் நல்லபடி நிறைவேறணும் என்று கடவுளையும் பிரார்த்தித்துக் கொள்ளுறோம் நாங்களும்.
பெண்ணே நீ பேசவா.
சமகால வாழ்வு சார்ந்து உங்களுக்கு வேறு ஆற்றல்கள், இசைக்கருவிகளோ பாட்டோ அல்லது உங்களுடைய பொழுதுபோக்குகள் அல்லது உங்களுடைய சாதாரண வாழ்வின் முறைகளை பற்றி.
எனக்கு என்ன இப்ப ஒரு ஆன்மீக துறையில கொஞ்சம் ஈடுபாடு கூட. அந்த நேரம் நான் சங்கீதம், நடனம், நாடகம் அந்த அதுகள்ல ஆர்வங்கள் அந்த முந்தி இருந்தது. அப்ப அதன் பதில் அந்த குரல் வளமும் கொஞ்சம் இருக்கிறபடியால கோயில்கள்ல அந்த பண்ணோட திருமுறை முற்றுதல், திருவாசக முற்றுதல் அந்த அதுகள்ல பங்கு பெற்ற மாதிரி உண்டு. 24 மணி நேரமும் செய்யணுமெண்டா வேலை தொடர்ந்து கொண்டு இருக்கும்.
பெண்ணே நீ பேசவா.
பெண்ணே நீ பேசவா.
நீங்கள் எங்களுடைய தமிழ் சமூகத்துக்கு சொல்லணும் என்று எதுவும் விருப்பப்படுறீங்களா? ஒரு எழுத்தாளராக எங்களுடைய தமிழ் சமூகத்தை அவதானிக்கிற போது.
என்னை பொறுத்த வரைக்கும் அந்த எழுத்துகள் வந்து எங்கள் இந்த கலாச்சாரங்கள், நாங்க வாழ்ந்ததுகள்ல கொஞ்சமே என்றாலும் நாங்கள் அதை விளங்கப்படுத்தி வார சந்ததியில இப்ப ஒரு பயம் உண்டு தொட்டி கொண்டிருக்குது. வருங்காலத்து பிள்ளைகள் இது எல்லாம் ஏற்றுக்கொண்டு நடக்கணுமா, இந்த கலாச்சாரங்கள் பண்பாடுகளை பற்றி சொன்னால் அதுகளை ஏற்றுக்கொண்டு நடக்கணுமான்னு பல பெற்றார்கள் ஏங்கி கொண்டிருக்கணும். அதை வந்து நாங்கள் எல்லாருமாக சேர்ந்து அப்படியான வந்து அந்த சமூகத்துல ஒரு பிறழ்வு ஏற்படாமல் பாதுகாக்கணும்ன்றதுதான் என்னுடைய விருப்பம். எழுத்தாலும் சரி, பேச்சாலும் சரி, பெற்றார் என்ற ரீதியாலும் சரி அப்படி இருக்கிறது நல்லது என்று யோசிக்கிறேன். இரண்டால் பிறகு அழிவு பாதையில கூடுதலாக போயிருமே என்ற ஒரு பயம்.
பெண்ணே நீ பேசவா.
பெண்ணே நீ பேசவா.
இந்த பெண்ணே நீ பேசவா நிகழ்ச்சியை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
பெண்ணே நீ பேசவான்ற நிகழ்ச்சி வந்து உண்மையிலேயே பெண்களை பற்றினதா இருந்தாலும் கூட உண்மையிலேயே சமயம், விஞ்ஞானம், மருத்துவம், கலை, இலக்கியம் என்று நீங்க ஒன்றுபட்ட பல்வேறு திறமை உள்ள பெண்களை, ஆளுமைகளை, உண்மையில குடத்து விளக்காக இருக்கின்றவர்களை கூட இந்த நிகழ்ச்சி மூலம் உங்களின் குரலால அன்பால அரவணைச்சு நல்ல மாதிரி நடத்துவீங்க. நாங்கள் ஒவ்வொரு முறையும் அந்த நிகழ்ச்சியை கேட்கிறோம். இதுக்கு நான் தகுதியோ தெரியானதை நான் முதல் யோசிச்சேன். ஆனால் இந்த நிகழ்ச்சி வந்து உண்மையிலேயே வரவேற்க நிகழ்ச்சி. இவ்வளவு பேர் இருக்கணுமா, இவ்வளவு திறமசாலிகள் இருக்கணுமான்றத நாங்கள் இலகுவாக அறியக்கூடியதாக இருக்கிறது. ஆறுதல் ஆறுதலாக அறிய தேவையில்லை, இலகுவாக நீங்கள் அவை இந்த திறமைகளை கொண்டு வந்திருக்கு. அது உண்மையிலேயே பாராட்டப்பட வேண்டியதும் வரவேற்கத்தக்க நிகழ்ச்சி.
மிக நல்லது. மிக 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 மகிழ்ச்சியான ஒரு நேர்காணல் இது. நீங்கள் இதுக்கு பொருத்தமானவரா என்று நீங்க கேட்டதுக்கு பதில் சொல்லியாக, நீங்க ஒரு பொன் விளக்கு, நீங்க ஒரு பொன் அகல். உங்களை ஜீவநதி புத்தகமாகட்டும், எங்களுடைய STS தொலைக்காட்சி நிறுவனமாகட்டும், எவை என்றாலும் அதை தூக்கி உயர்த்துறவைக்குத்தான் மனத்துக்கு நிறைவும் சந்தோஷமும். அதையும் நான் இந்த இடத்துல சொல்லிக் கொள்கிறேன். மிக்க மகிழ்ச்சியான ஒரு நேர்காணலாக இருந்தது இது. இதே போல அடுத்த வாரம் இன்னும் ஒரு மகத்தான ஆளுமையோடு உங்களை சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நிர்வாக இயக்குனர் திரு தேவராஜா அவர்களுக்கும் என்னுடைய அன்பான குணாளினி தயானந்தன் சாரங்காவுக்கும் இதயபூர்வமான நன்றிகள். வணக்கம் அம்மா.
நன்றி, வணக்கம். பெண்ணே நீ பேசவா நிகழ்ச்சிக்கான அனுசரணையை வழங்கியவர்கள்
சுவிஸ்லாந்தில் உங்களை அன்புடன் அழைக்கின்றார்கள் SMTS ஜுவல்லரியின் விதவிதமான தெரிவுகள். மனம் கவரும் வண்ணத்தில் மங்கையர்கள் கழுத்தையும் கையையும் அலங்கரிக்க நல்ல தரமான தங்க நகைகளை பெற்றுக்கொள்ள SMTS jewellery. இல்லத்தரசிகளை அழகுபடுத்தும் தங்க நகைகளை பல விதவிதமான புது தெரிவுகளில் நீங்கள் பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய இடம் SMTS jewellery Swiss. நகைச்சீட்டு மூலம் இணைந்து கொண்டு ஆபரணங்களை பெறவும் ஓர் அரிய நல்ல சந்தர்ப்பத்தை வழங்குகின்றார்கள் SMTS jewellers. உலகில் அதிகம் புகழ்பெற்ற சுவிஸ் நாட்டின் ராடோ கடிகாரங்களை கைகளில் கட்டிவிட மாட்டோமா என்று எண்ணுபவர்கள் பலர். உங்களுக்கான ஓர் அரிய சந்தர்ப்பத்தை வழங்குகின்றார்கள் SMTS ஜுவல்லரியினர். மாதாந்தம் நீங்கள் 150 பிராங்குகளை கட்டுவதன் மூலம் 12 மாதத்தில் உங்கள் கைகளில் தருகின்றார்கள் ராடோ கடிகாரங்களை. SMTS jewellery Deepavali வரை 10% முதல் 60% வரை மலிவு விலையில் அனைத்து புடவைகளையும் தங்க நகைகளை 5% மலிவு விலையில் பெற்றுக்கொள்ள உங்களை அழைக்கின்றார்கள் SMTS ஜுவல்லரியினர். தொடர்புகளுக்கு 0765898091, 0787152299 0.
பெண்ணே நீ பேசவா நிகழ்ச்சிக்கான அனுசரணையை வழங்கியவர்கள்.